அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கலைச்சொற்கள். நம்ம சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் tamil புக்கில் இருக்கக்கூடிய கலைச்சொற்களை வந்து நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். பார்ட் ஒன்னு சொல்லி சிக்ஸ்த்துலேருந்து எயித் வரைக்கும் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம், நேற்று தான் நம்ம பார்த்தோம். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோக்கான லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம டெலிகிராமில் இன்றைக்கி வந்து இலவச முழு மாதிரி தேர்வு த்ரீ வந்து கொஷின் பேப்பர் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு ஃபுல் மார்க் டெஸ்ட்டை வந்து நீங்கள் அட்டன் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்மளுடைய டெலிகிராமில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனலுக்கான லிங்க்கும் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து இருக்குது. ஓகேங்களா? சரி, ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்க, மோர்ஃபீம் போட்டிருக்காங்க. மோர்ஃபீம் அப்படின்னா உருபன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே பொனோமி அப்படின்னா ஒளியன். இந்த ஒளியன் அப்படின்றது ப்ரீவியஸ் கொஷனில் கேட்டிருக்காங்க. கம்பேரிட்டிவ் கிராமர் அப்படின்னா ஒப்பிலக்கணம். இந்த லெக்சிகான் அப்படின்னா பேரகராதி. இந்த லெக்சிகானும் இதுக்கு முன்னாடி கேட்டிருக்காங்க. அடுத்தது பாருங்கள், கோனிக்கல் ஸ்டோன். கோனிக்கல் ஸ்டோன்னா குமிழிக்கல், குமிழிக்கல். வாட்டர் மேனேஜ்மெண்ட் அப்படின்னா நீர் மேலாண்மை. இரிகேஷன் டெக்னாலஜி அப்படின்னா பாசன தொழில்நுட்பம். வெப்ப மண்டலம்ன்றது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ட்ரோபிக்கல் ஜோன். ட்ரோபிக்கல் ஜோன் அப்படின்னா வெப்ப மண்டலம் அப்படின்றது. ஸோ அடுத்தது எக்ஸகவேஷன் அப்படின்னா அகழ்வாய்வு பண்ணுறது. எபிகிராபி அப்படின்னா கல்வெட்டியல். இதே ஹீரோ ஸ்டோன். இந்த ஹீரோ ஸ்டோன் அப்படின்றதும் ப்ரீவியஸில் கேட்டிருக்கு. இது எல்லாமே கேட்டிருக்காங்க, ரைட்டா? அதாவது ஒரே கலை சொற்கள் கொடுக்காம என்ன பண்ணுவாங்கன்னா பொறுத்துக, சரியானது எது, தவறானது எது, தவறான இணை, சரியான இணை இப்படிலாம் கொடுக்குறாங்க. அப்போ வந்து மூணு நாலு கலைச்சொற்கள் கொடுத்துட்டு நம்ம வந்து அதை அதுலேருந்து ஃபைண்ட் அவுட் பண்ணுற மாதிரிலாம் இருக்குது, ரைட்டா? ஹீரோ ஸ்டோன்னா நடுகல். கல்ச்சுரல் சிம்பிள் அப்படின்னா பண்பாட்டு குறியீடு. அதே மாதிரி எம்போஸ்டு ஸ்கல்ப்சர் அப்படின்னா புடைப்பு சிற்பம். இன்கிரிப்ஷன் அப்படின்னா பொறிப்பு. இன்கிரிப்ஷன்னா பொறிப்பு. அடுத்தது லான்ச் விகில் அப்படின்னா ஏவு ஊர்தி. மிசில் அப்படின்னா ஏவுகணை. இது அது நாட்டிக்கல் மைல். நாட்டிக்கல் மைல்னால் கடல் மைல். அதாவது கடலை அளக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸ் எல்லாம் நம்ம மைல் நாட்டிக்கல் தான் சொல்லுவோம். நாட்டிக்கல் மைல் அப்படின்னு சொல்கிறாங்க. வீடியோ கான்ஃபரன்ஸ் அப்படின்னா காணொலி கூட்டம். டவுன்லோட்னா பதிவிறக்கம். பேசஞ்சர் நேம் ரெக்கார்டு அப்படின்னா பிஎன்ஆர் அப்படின்னு சுருக்கமாக சொல்கிறாங்க. அது வந்து பயணியர் பெயர் பதிவு. எலக்ட்ரானிக் டிவைஸ் அப்படின்னா மின்னணு கருவிகள், மின்னணு கருவிகள். அடுத்தது சோசியல் ரிஃபார்ம் அப்படின்றாங்க, சமூக சீர்திருத்தவாதி. சாலின் சாயில் அப்படின்னா கலர் நிலம். இதெல்லாம் வந்து கேட்டிருக்காங்க. வாலண்டியர் அப்படின்னா தன்னார்வலர். சென்டென்ஸ் அப்படின்னா சொற்றொடர், சொற்றொடர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அடுத்தது பாருங்கள், இந்தியன் நேஷ்னல் ஆர்மி அப்படின்னா இந்திய தேசிய இராணுவம். கமோடிட்டி எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னா பண்டமாற்று முறை அப்படின்னு சொல்கிறாங்க. வெஜிடபிள் ஷாப் அப்படின்னா காய்கறி வடிசாறு, சாரி இது வந்து ஷாப்பில் சூப்பு, வெஜிடபிள் சூப். வெஜிடபிள் சூப்புனா காய்கறி வடிசாறு அப்படின்னு அர்த்தம். கிளாசிக்கல் லிட்ரேச்சர் அப்படின்னா செவ்வியல் இலக்கியம். சுகர் கேன் ஜூஸ் அப்படின்னா கரும்புச்சாறு. ஸோ அடுத்தது ஹியூமனி அப்படின்னா மனிதம், ஹியூமனிட்டி அப்படின்னா மனித நேயம் அப்படின்னு பார்த்துருப்போம் இல்லையா, அது வந்து பர்சனாலிட்டி ஆளுமை. அதே கல்ச்சுரல் அகாடமி அப்படின்னா பண்பாட்டு கழகம். ஃப்ரீ வெர்ஸ் அப்படின்னா கட்டிலா கவிதை. ஸ்மிலி அப்படின்னா உமை அணி. மெட்டபர் அப்படின்னா உருவக அணி.
ரிஃபார்மிங் the letters அப்படின்னா எழுத்து சீர்திருத்தம். பாண்ட்னா எழுத்துரு. பிலாசபி அப்படின்னா தத்துவம் சொல்லலாம் அல்லது மெய்யியல் அப்படின்னு சொல்லலாம். சிலாபிள் அப்படின்னா அசை. அதே மாதிரி ரைம் அப்படின்னா இயைபு தொடை, இயைபு தொடை. அடுத்தது பாருங்கள், கேவ் டெம்பிள். கேவ் டெம்பிள்னா குடைவரை கோவில். கேவ் டெம்பிள் அப்படின்னா குடைவரை கோவில். ட்ரெஸரி அப்படின்னா கருவூலம். ஹானரி டாக்டரேட் அப்படின்னா மதிப்புறு முனைவர். டாக்டரேட்னா முனைவர் பட்டம், முனைவர் அப்படின்னு சொல்லுவோம். இது ஹானரினா மதிப்புறு அப்படின்னு அர்த்தம். மெலடி, மெலடி இசை அப்படின்னு சொல்லுவோம்ல, மெலடினா மெல்லிசை. டாக்குமெண்ட் ஷார்ட் ஃபிலிம் அப்படின்னா ஆவண குறும்படம். காம்பினேஷன் அப்படின்னா புணர்ச்சி. ஸோ அடுத்து பார்க்கலாம். வவ்வல் அப்படின்னா உயிரெழுத்து, இதெல்லாம் கேட்டிருக்காங்கப்பா. வவ்வல்னா உயிரெழுத்து, கான்சனன்ட்னா மெய்யெழுத்து, ஓமோகிராப் அப்படின்னா ஒப்பெழுத்து, மோனோலிங்கிள்னா ஒரு மொழி, கன்ச கான்வர்சேஷன், கான்வர்சேஷன் பண்ணுறான்னு சொல்லுவோம்ல, கான்வர்சேஷன்னா உரையாடல், டிஸ்கஷன் என்றால் கலந்துரையாடல். இது ரெண்டுத்துக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம குழப்புற மாதிரி இருக்கும். கான்வர்சேஷன்னா உரையாடல், டிஸ்கஷன்னா கலந்துரையாடல். இது வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இது வந்து கேட்டிருக்காங்க. அடுத்தது கலைச்சொற்கள். ஸ்ட்ரோம்னா புயல், டர்னோடன்னா சூறாவளி, டெம்பஸ்ட்னா பெருங்காற்று. இது மூணுமே வந்து கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ் இல்லை. ஸ்ட்ரோம்னா புயல், டர்னோடனா சூறாவளி, டெம்பஸ்ட்னா பெருங்காற்று. நமக்கு வந்து எல்லாம் ஒரே மாதிரி தெரியும் தமிழில், ஆனால் ஆங்கிலத்தில் வெவ்வேறு மாதிரி இருக்குது. ரைட்டா? ஸ்ட்ரோம்னா புயல், டர்னோடனா சூறாவளி, டெம்பஸ்ட்னா பெருங்காற்று. லேண்ட் பிரிஸ்னா நிலக்காற்று, சீ பிரிஸ்னா கடற்காற்று, வில்விண்ட் அப்படின்னா வில் விண்டு அப்படின்னா சுழற்காற்று. இந்த வில் அப்படின்னாலே சுழல், விண்டுனா காற்றுன்னு சொல்லலாம். ஸோ சுழற்காற்று. அடுத்தது செவ்விலக்கியம். கிளாசிக்கல் லிட்ரேச்சர் அப்படின்னா செவ்விலக்கியம். எபிக் லிட்ரேச்சர் அப்படின்னா காப்பிய இலக்கியம். டிவோஷனல் லிட்ரேச்சர் அப்படின்னா பக்தி இலக்கியம். ஆன்சென்ட் லிட்ரேச்சர்னா பண்டைய இலக்கியம். ரீஜனல் லிட்ரேச்சர்னா வட்டார இலக்கியம். போக் லிட்ரேச்சர் அப்படின்னா நாட்டுப்புற இலக்கியம். மாடர்ன் லிட்ரேச்சர் அப்படின்னா நவீன இலக்கியம். ஸோ அடுத்தது நானோ டெக்னாலஜி அப்படின்னா மீ மீ நுண் தொழில்நுட்பம், மீ நுண் தொழில்நுட்பம். பயோடெக்னாலஜி அப்படின்னா உயிர் தொழில்நுட்பம். Ultra violet rays, ultra violet ரேஸ்னால் புற ஊதா கதிர்கள். ஸ்பேஸ் டெக்னாலஜி அப்படின்னா விண்வெளி தொழில்நுட்பம். காஸ்மிக் ரேஸ்னால் விண்வெளி கதிர்கள். விண்வெளி கதிர்கள் போட்டுருவாங்க, சம்டைம் அண்ட கதிர்கள்னு போட்டிருக்காங்க. ரெண்டும் ஒன்று தான், விண்வெளி கதிர்கள், அண்ட கதிர், காஸ்மிக் ரேஸ். இன்ஃப்ராரெட்னா அகச்சிப்பு அகச்சிவப்பு கதிர்கள், அகச்சிவப்பு கதிர்கள். எம்ப்ளம்னா சின்னம். இன்டலெக்சுவல் அப்படின்னா அறிவாளர். சிம்பாலிசம்னா குறியீட்டியல். தீசஸ்னா ஆய்வேடு, தீசஸ்னா ஆய்வேடு.
பிளேரைட்னா நாடக ஆசிரியர். ஸ்க்ரீன் பிளே அப்படின்னா திரைக்கதை. அஸ்தட்டிக்ஸ்னால் அழகியல், முருகியல், இது ரெண்டும் வருது. இப்போ சம்டைம் ஆப்ஷனில் முருகியலும் கொடுத்துருக்காங்க, ஒரு சில கொஷினில் அழகியலும் கொடுத்துருக்காங்க. ரைட்டா? ஸோ அழகியல், முருகியல் இது ப்ரீவியஸ் இயர்லையும் கேட்டிருக்காங்க. ஸ்டோரி டெல்லர் அப்படின்னா கதை சொல்லி, கதை சொல்லி. கன்சுலேட் துணை தூதரகம். பேட்டன்ட்னா காப்புரிமை, பேட்டன்ட்னா காப்புரிமை அதுவும் கேட்டிருக்காங்க. டாக்குமெண்ட்னா ஆவணம். கில்டுனா வணிக குழு. இரிகேஷன் அப்படின்னா பாசனம். டெரிட்டரி அப்படின்னா நிலப்பகுதி, நிலப்பகுதி. பிலீப்னா நம்பிக்கை. பிலாசபர் அப்படின்னா மெய்யியலாளர். ரிவிவலிசம் அப்படின்னா மீட்டுருவாக்கம். ரினேசன்ஸ் அப்படின்னா மறுமலர்ச்சி. ஸோ அடுத்தது ஹியூமனிசம் அப்படின்னா மனிதநேயம். கல்ச்சுரல் பவுண்ட்ரிஸ், கல்ச்சுரல் பவுண்ட்ரிஸ்னால் பண்பாட்டு எல்லை. கல்ச்சுரல் வேல்யூஸ்னால் பண்பாட்டு விழுமியங்கள். கேபினெட்னா அமைச்சரவை. ஸோ நைன்த்து டென்த்தில் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் நம்ம வந்து பார்த்துருக்குறோம். ஸோ ஏற்கனவே படிச்சிருப்பீங்க. இப்போ இந்த வீடியோ மூலிமா ஜஸ்ட் ஒரு முறை ரீகால் பண்ண மாதிரி உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். சார் அப்படின்னா லெவன்த் டுவெல்த்துலாம் கேட்க மாட்டாங்களா சார் அப்படின்னு கேட்காதீங்க, அதுவும் கேட்பாங்க. பட் லாஸ்ட் மினிட்ல நம்ம வந்து சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் ஒரு ரிவிஷன் கொடுத்தோம்னா அதுலேருந்து நம்பர் ஆஃப், அதாவது நம்ம குரூப் ஃபோர் தேர்வு பத்தாம் வகுப்பு கல்வித்திறன்றதுனால நம்பர் ஆஃப் கொஷின் கலைச்சொற்களில் வந்து பதினஞ்சு கொஷின் கேட்குறாங்கன்னா மேபி பத்து கொஷினுக்கு மேலே அப் டு டென்த்துக்குள்ளே கேட்பாங்க. அதுக்கு மேலே ஒரு அஞ்சாறு கொஷின் தான் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ இல்லை வேறு ஏதாவது டெக்னிக்கலாக ஏதாவது இப்போ ரீசெண்டாக வந்த சொற்களுக்கான கலைச்சொற்களும் கேட்பாங்க. ஸோ இருந்தாலும் கூட நம்ம அப் டு டென்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய கலைச்சொற்களில் ஒரு கொஷின் கேட்டாலும் பத்து கொஷின் கேட்டாலும் எத்தனை கேள்விகள் கேட்டாலும் சரி ஒன்று கூட மிஸ்டேக் பண்ணக்கூடாது. ஏன்னா தரவாக இருக்கணும். அதுக்காக தான் நம்ம சிக்ஸ் டு டென்த்து வந்து போகிறது. ஏன்னா நம்ம என்ன தான் வந்து சிக்ஸ் டு டென்த்துலேருந்து அதை வந்து எதை கேட்டாலும் நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து முழுமையாக வந்து மார்க் எடுத்தணும். அப்போ தான் நம்ம வந்து கட் ஆஃப் உள்ளே வந்து போக முடியும். இது மிஸ்டேக் பண்ண ஏன்னா ரொம்ப ஈஸியாக இருக்குது, குறைவாக தான் இருக்குது. இது கூட நம்ம மிஸ்டேக் பண்ணாங்க அப்படின்னா நம்ம வந்து சரியாக படிக்கலன்ற மாதிரி போயிடும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் நம்ம போட்டிருந்தோம். ஸோ கலைச்சொற்கள் சிக்ஸ் டு டென்த்து tamil நம்ம பார்த்தாச்சு. இன்றைக்கி டெலகிராமில் முழு மாத தேர்வு த்ரீ போயிட்டுருக்கு. ஏற்கனவே முழு மாத தேர்வு ஒன் மற்றும் இரண்டு ரெண்டுமே கொடுத்துருந்தேன் போன ஞாயிற்றுக்கிழமை. அதுக்கு முந்தின ஞாயிற்று ஒவ்வொரு சண்டேவும் ஒவ்வொரு டெஸ்ட் கொடுத்துருந்தேன். ஸோ கடைசி டைமில் இன்னொரு டெஸ்ட் கொடுக்கலான்னு சொல்லி இன்றைக்கி கொடுத்துருக்கேன். ஸோ இது வரைக்கும் நம்ம டெலகிராமில் ஜாயின் பண்ணல அப்படின்னா டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்து வரக்கூடிய group 2 டூ ஏக்குமே நம்ம டெஸ்ட் பேட்சுக்கான அட்மிஷன் வந்து போயிட்டுருக்கு. So eight zero one two seven eight one five six one eight zero one two seven eight one five six இந்த வாட்ஸ்அப் உங்களுக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா group 2 டூ ஏக்கான டெஸ்ட் பேட்சுக்கான டீட்டெயில் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். குரூப் ஃபோர் எக்ஸாம் முடிச்சுட்டு நீங்கள் ஜாயின் பண்ணலாம். குரூப் ஃபோருக்கு முன்னாடி இப்போ ஜாயின் பண்ணிங்கன்னா பத்து முழு மாத தேர்வுகள் மற்றும் அதுக்கான விடைகள் வந்து பிடிஎஃப் டைப்பில் வந்து நம்ம டெலகிராமில், அதாவது டெஸ்ட் பேட்ச் குரூப்பில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதை கூட நீங்கள் வந்து மோக் டெஸ்ட் எழுதி பார்க்குறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். முன்கூட்டியே இப்போயே நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணியோ அல்லது மெசேஜ் பண்ணியோ கேட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.